Hi friends, welcome back to my channel. போன பார்ட்டில் வந்து கடலூர்லேருந்து எரிமேலி வரைக்கும் நம்ம நடந்த நிகழ்வுகள்லாம் வீடியோ பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இப்போ வந்து நம்ம எரிமேலியிலேருந்து நிலக்கல் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிற வேனோ காரோ அலோடு இல்லை பம்பைக்கு. இங்கே அவங்க வந்து கேரளா கவர்மெண்ட் அவங்க பஸ் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் தான் நம்ம டிக்கெட் எடுத்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவுமே நம்ம வந்து இப்போ நிலக்கல்லேருந்து பம்பை, பம்பை டு சபரிமலை இந்த வீடியோ தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம்.
சாமி எப்படி இருக்கு கூட்டம்? என்ன சொல்ல வரீங்க இந்த மக்களுக்காக? வாந்தி வருதுங்களா? என்ன சாமி?
ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பம்பை நதிக்கு வந்தாச்சு. இங்கே வந்து குளிச்சுட்டு தான் நாம் சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க போகிறோம். இங்கேருந்து நான் நடந்து போகிறதுக்கு சபரிமலைக்கு மூணு மணி நேரம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் போயிடுவாங்க. நான் கொஞ்சம் எப்போவுமே ரெஸ்ட் எடுத்து அப்படி போவேன், ஸ்லோவாக நடந்து போவேன்.
பாத்ரூம் போறவங்க போங்க சீக்கிரம். எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் மலையில ஏறலாம். சீக்கிரம் வாங்க.
பம்பையில் வந்து தண்ணி வந்து ஒரு திட்டமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு இடுப்பளவு தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து கொஞ்சம் சேஃப்டியாகவே குளிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
விநாயகா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மணி மூணு. இப் இந்த டைமுக்கு வந்து இந்த பம்பையில் குளிக்கிறது ஜி தண்ணி வந்து அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கும். இருந்தாலும் அது ஒரு ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸாக ஒரு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பம்பை நதி உருவான வரலாறு என்னன்னாக்கா, ராமனும் லட்சுமணனும் சீதையை தேடி காட்டில் அலைஞ்சிருக்காங்க. அப்போ வந்து மதங்க முனிவர்னு பார்க்க ராமனும் லட்சுமணனும் வந்திருக்காங்க. அப்போ வந்து அந்த முனிவர் வந்து தீர்த்த யாத்திரைக்காக வெளியில் சென்றிருக்காரு. அப்போது வந்து அங்கே பணியாற்றிய பெண் வந்து ராமன் லட்சுமணரையும் வந்து வரவேற்றிருக்காங்க. அப்போ வந்து அந்த பெண்மணி வந்து சாப்பாடு உபசரிக்கும் போது தயங்கி தயங்கி இருந்திருக்காங்க. அதனால் வந்து ராமர் வந்து கேட்டிருக்காரு, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி. அப்போ வந்து அந்த பெண் சொல்கிறாங்க, நான் வந்து ஒரு மலைவாழ் பெண், நான் ஒரு தாழ்த்தப்பட்டவள் அப்படின்னு வந்து தன்னையே வந்து தாழ்வாக நினச்சி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து ராமர் ராமர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே எல்லாருமே சமந்தான், அன்பு ஒன்று தான் எல்லாருக்கும் பொதுவானது. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக எனக்கு எங்களுக்கு உணவளிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு பேர் வந்து நீலி. ஸோ அவங்க வந்து ஒரு சந்தோஷமாக வந்து உணவளிச்சிருக்காங்க. மேலும் உன்னை தாழ்த்த குலத்தவள் என்று கருதும் மக்கள் உன்னை போற்றி புகழும் நிலையை நான் உனக்கு அளிக்கிறேன் என்று அவளது பூரண சம்மதத்துடன் அப்பெண்ணை அழகான அருவியாக்கி புனிதமாக்கினார். அப்பெண் நீலிதான் இன்று பம்பை நதி ஃப்ரெண்ட்ஸ்.
இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும்.
வீரமணி கண்டனே.
இங்க பாரு, இங்க பாரு.
சரணமையப்பா. வீரமணி கண்டனே. வீரமணி கண்டனே.
ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே வந்து இருமுடி வந்து குருசாமி தான் இறக்கி வைக்கணும். அதேமாரி கிளம்பும்போது அவர் தான் தலையில் எடுத்து வைக்கணும் இருமுடியை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம மலை ஏறணும்னா எப்போவுமே வந்து நம்ம சீக்கிரம் போயிடணும், சீக்கிரம் நடக்கணும். ஃப்ரெண்ட்ஸு வந்து ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, சீக்கிரமாக சீக்கிரமானு. ஏன்னா அவங்கவுங்க உடம்போடைய கெப்பாசிட்டி அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஸோ ரொம்ப மூச்சு வாங்குச்சுன்னா நீங்கள் தயவு செஞ்சு உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து அப்புறமா போங்க. ஏன்னா அவசரம் இல்லை, ஏன்னா சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
நாங்கள் கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே நாங்கள் ஐயப்பன் கோயில் வந்ததால் கூட்டம் வந்து ஒன் பை ஒன்னாக அப்படியே போகிற மாதிரி தான் நார்மலாக தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா போன வருஷம் நாங்கள் வந்து நம்ம டிசம்பரில் வந்து வந்தோம் ஆறாம் தேதி. அப்போல்லாம் வந்து ரொம்ப பீக்கில் இருந்தது கூட்டம். இது இந்த குடோன்லாம் இருக்குல்ல ரைட் சைடில், இதில் வந்து அடைச்சி அடைச்சி விட்டாங்க. ஸோ ரொம்ப வந்து கூட்டம் ஜாஸ்தி இருந்தது அப்போ. அப்போ வந்து இந்த ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தை, மூணு வயசு நாலு வயசு குழந்தை இட்டுன்னு வந்தவங்களாம் ரொம்ப சிரமப்பட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பீக்கில் இருக்கும்போது தயவு செஞ்சு வந்து குழந்தைங்க எல்லாரையும் கூட்டின்னு வராதிங்க. முடிஞ்சால் சீக்கிரம் வாங்க. சபரிமலை கார்த்திகை மாதத்தில் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த டைம் சீக்கிரம் வாங்க. அப்போல்லாம் வந்து இந்த இடம்லாம் அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவோம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பாவுக்கு காலில் ஆணி இருக்கிறதால அவரால் ஒழுங்காக நடக்க முடியாது, தாங்கி தாங்கி தான் நடப்பார். ஆனால் அவர் கூட நடக்கவே முடியாது. அவர் ஏன்னா வந்து ஸ்லோவாக போவார். நானும் வந்து அதுக்கேற்ற மாதிரி பொறுமையாக அப்படியே நடந்து போவோம். ஏன்னா கா ரீசன் என்னென்னா, இது அவர் மூணாவது வருஷம். ஏன்னா ஐயப்பன் கோயில் வந்து ரெட்டையில் விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஒத்தையில் தான் விடணும்னு சொல்லுவாங்க. ஒன்று மூணு வருஷம் போகணும், இல்லைன்னா அஞ்சு வருஷம் போகணும், இல்லைன்னா ஒரு வருஷம் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை கணக்கு பண்ணி தான் ஒரு அப்பா வந்து ரெண்டாயிரத்தில் வந்து வந்தார் லாஸ்ட்டாக ஐயப்பன் கோயில், ரெண்டாவது வருஷம். இதோட மூணாவது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வராரு. ஸோ எவ்வளோ நாள் ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இருபது இருபத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ ஐயப்பனுடைய பதினெட்டு படிக்கு வந்தாச்சு. இந்த பதினெட்டு படியோடைய அர்த்தம் என்னன்னாக்கா, இந்த இந்த ஐயப்பன் கோயிலை சுற்றி பதினெட்டு மலைகள் இருக்குது. இந்த பதினெட்டு மலைகளையும் தேவதைகள்னு சொல்லுவாங்க. அந்த தேவதைகள் தான் இந்த படிக்கு காவலாக இருக்கிறாங்க. ஸோ இந்த படியோடைய வந்து தத்துவம் என்னன்னாக்கா, முதல் படி காமம், இரண்டாம் படி குரோதம், மூன்றாம் படி லோபம், நான்காம் படி மோகம், ஐந்தாம் படி மூர்க்கம், ஆறாம் படி மாச்சரியம், ஏழாம் படி வீண் பெருமை, எட்டாம் படி அலங்காரம், ஒன்பதாம் படி பிறரை இழிவுபடுத்துதல், பத்தாம் படி பொறாமை, பதினொன்றாம் படி இல்லறப்பற்று, பன்னெண்டாம் படி வந்து புத்திர பாசம், பதிமூணாம் படி பணத்தாசை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேங்காய் எதுக்கு உடைக்கிறேன்னாக்கா, இங்கே வந்து இந்த பதினெட்டு படி ஏறினா கருப்பசாமியோடைய அனுமதி பெற்று தான் நம்ம வந்து இந்த பதினெட்டு படி ஏற முடியும். ஸோ அதனால தான் இந்த தேங்காய் உடைக்கிறோம். பதினாலாம் படி பிற பிறவி வினை, பதினைஞ்சாம் படி செயல்வினை, பதினாறாம் படி பழக்க வினை, பதினேழாம் படி மனம், பதினெட்டாம் படி புத்தி. இந்த பதினெட்டு படியோட தத்துவம் என்னன்னாக்கா, இந்த பதினெட்டு விஷயங்களையும் கடந்து எவன் இருக்கிறானோ அவன் மேலே இருக்கிறான்னு பொருள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த பதினெட்டு படியும் ஏறியாச்சு. ஏறி நம்ம லெஃப்டில் வரணும். லெஃப்டில் வந்து இப்படி சாமியை சுற்றி அதோ தெரியுது பாருங்கள், அந்த இடத்த ரைட்டில் அப்படியே வந்து நம்ம அதுக்கப்புறம் தான் சாமியை பார்க்க முடியும். இப்போ கூட்டம் வந்து அப்படியே நார்மலாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தெரியுது பாருங்கள் ஒரு கோல்டு கலரில் கோபுரம், அதுதான் வந்து சன்னிதானம், ஐயப்பன் சாமி இருக்கிற இடம். ஸோ பாருங்கள், ரொம்ப சின்னதாக இருக்கும் கோவில். நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ரொம்ப சின்ன கோவில், ஆனால் வந்து இவ்வளோ பக்தர்கள் இருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கடவுள் ஐயப்பன். எப்போவுமே வந்து இங்கே ரைட் சைடில் தெரியுது பாருங்கள் கோல்டு கலரில் கோபுரம், அங்கே தான் வந்து சன்னிதானம் இருக்குது. ஸோ நான் எப்போவுமே வந்து நம்ம ரைட் சைட்லேயே போனால் தான் நம்ம சாமியை நல்லா பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமியை நல்லபடியாக பார்த்தாச்சு. ரொம்ப ஒரு சாமியை பார்த்தோன்னே நமக்கு ஒரு ஃபுல்லாக ஒரு பவர்ஃபுல்லாக வந்து ஒரு சக்தி கிடைச்ச மாதிரியே இருக்கும் ஃபீலு.
ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே மணிகண்ட சாமி வந்து மணியை கட்டி அந்த சபரிமலை சாமி சன்னிதானம் பக்கத்துலேயே வந்து கட்டுவாங்க. அது பண்ணக்கூடாதுன்றாங்க குருசாமிலாம். வந்து எங்கே கட்டணுன்னா அந்த மணியை வந்து எங்கே கட்டணுன்னாக்கா நம்ம மஞ்ச மாதா இருக்காங்கல்ல, அது பின்னாடி வந்து ஒரு மணி மண்டபம் இருக்கும். ஒரு வந்து ஒரு தீபம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அங்கே தான் கட்டணும். நானும் அங்கே தான் கட்டினேன் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி வந்து மஞ்ச மாதாவை போய் நம்ம வழிபட்டாக்கா, தேங்காய் வந்து உருட்டி நம்ம வழிபட்டாக்கா நமக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகும். ஸோ அந்த மாதிரி நிறைய ஐதீகம் இருக்குது. நம்ம நினச்சது நடக்கும்ன்ற ஒரு ஐதீகம்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் வந்து சபரிமலை ஐயப்பனை பார்த்துட்டு அடுத்தது மஞ்ச மாதாவை போய் தரிசிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் டீம் கூட வந்து ஜாயின் பண்ணியாச்சு. சாமிலாம் பார்த்துட்டு நெய் தேங்காய் உடைக்கிறாங்க. நெய் தேங்காய் வந்து கெட்டியாக இருந்தால் தான் வந்து நம்ம முழுசாக பக்தி வச்சோம் அப்படின்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது தேங்காவை பொறுத்தும் அந்த கிளைமேட்டை பொறுத்தும் நம்ம ரெண்டு நாள் கழிச்சு வந்து உடைச்சாக்கா அது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இல்லை ஒரு சில டைம் தேங்காய் உடைக்கும் போது ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து அது வந்து விஷயம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே வந்து நம்ம கடவுளுடைய அருள் கிடைக்கணும்னா நம்ம யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது, ஸோ யாரையும் பழி வாங்கக்கூடாது. அந்த எண்ணம் தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் மெயினாக. ஸோ அதை யாரும் அதிகமாக ஃபாலோ பண்ணுறதில்ல, அதான் பிரச்சனையே. ஸோ தேங்காய் சாப்பிட்டுட்டு இருப்போம். தேங்காய் வந்து காலையிலேருந்து சாப்பிடல, மூணு மணிலேருந்து நடந்து வரதுனால இப்போ நாங்கள் கரெக்டாக வந்து சாமியை பார்த்து கரெக்டாக பதினொரு மணிக்கு காலையில் சாமியை பார்த்தோம். ஸோ நெய் வாளி எடுத்துன்னு போயிட்டு நாங்கள் நானும் ஃப்ரெண்டும் போயிட்டு நெய் வாளி வந்து அபிஷேகம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். அதேமாரி வந்து இந்த தேங்காய் நெய் தேங்காய் உடச்சி அந்த நெய் வாளி வந்து ஒரு நாங்கள் வந்து அஞ்சு லிட்ரு வாளி எடுத்துகிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ஒரு நாலு லிட்ரு நெய் இருந்தது. ஆனால் நம்ம ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ண உள்ளே எடுத்துகிட்டு போனோம். அப்போ வந்து பாதிக்கு பாதி ஊற்றிட்டாங்க நெய். ஸோ எல்லாமே இங்கே பிஸ்னஸ் தான். எப்போவுமே கோவிலுன்றது பிஸ்னஸ் தான். கடவுள் வந்து மனசை ஒரு நிலை பார்த்து தான். ஆனால் வந்து இங்கே இருக்கிற மற்றவங்க எல்லாம் நிறைய பேர் வந்து அந்த பிஸ்னஸை தான் பார்க்குறாங்க. ஸோ கோவிலில் வந்து நீங்களே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இரநூறுவா டிக்கெட் கொடுத்தா குயிக்காக போய் சாமியை தரிசனம் பண்ணலாம். நூறுரூவா கொடுத்தா அதை விட கொஞ்சம் ஸ்பீடாக, ஸோ பத்து ரூபா கொடுத்தா அதை விட கொஞ்சம் ஸ்லோவாக போய் பார்க்கலாம். ஸோ எல்லாமே இங்கே பிஸ்னஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே நீங்கள் வந்து உங்கள் உங்கள் வாழ்க்கை உங்கள் மனது மனசு எல்லாமே நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கோவிலுக்கு பண்ணுறதை விட இல்லாதவங்களுக்கு பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு பண்ணுங்கள், உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பண்ணுங்கள். ஸோ அதுதான் வந்து நீங்கள் பண்ணுற மிகப்பெரிய விஷயம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருப்பீங்க. ஸோ அதான் முக்கியம், சந்தோஷம்தான் முக்கியம். அதை நம்ம எங்கே இருக்கோம் எப்படி இருக்கோம்னு முக்கியம் இல்லை. நம்ம சந்தோஷமாக இருக்கோமா, நம்ம வந்து கோடி ரூபா கையில் இருக்கா அதில் ஹாப்பி இருக்காது. பத்து ரூபா இருந்தால் அதில் ஹாப்பி இருக்கும். பணம் முக்கியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே வந்து நம்ம எங்கே இருக்கோம் எப்படி இருக்கோம், ஸோ அதுக்கு உண்டானதை நம்ம வந்து யாருக்கும் கெடுதல் பண்ணாமல் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு ஒரு ஹாப்பினஸ் க்ரியேட் ஆகிடும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஐயப்பன் கோயிலேருந்து வந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம். இது பம்பைக்கு போகிற ரூட்டு. இங்கே வந்து அந்த ஒரு சின்ன ஒரு சப்வே மாதிரி இருக்குது. அது உள்ளே போனால் தான் நம்ம கீழே இறங்குற ரூட்டு வரும். ஸோ மேலே ஏறுறதுக்கு ஒரு ரூட்டு, இறங்குறதுக்கு ஒரு ரூட்டு. ஸோ இந்த இறங்குற ரூட் பார்த்திங்கன்னா ரொம்ப செங்குத்தாக இருக்கும். அப்புறம் இங்கே நடக்கவே முடியல, எல்லாம் அந்த சருவில் ஓடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது பேர் தான் டோலி. இது வந்து யாராவது வயசானவங்க நடக்க முடியல, இல்லை சாமியை போய் தரிசிக்கணும் ரொம்ப முடியாதவங்க, இல்லை வயசானவங்க, இல்லை காலில் ஏதாவது அடிபட்டிருக்கா, அவங்களாம் வந்து இந்த டோலி மூலியமாக நம்ம மேலே போய் சபரிமலை சாமி ஐயப்பனை வந்து தரிசிக்கலாம். அந்த டோலி வந்து நாலு பேர் நம்மளை தூக்கிட்டு போவாங்க. அது வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இது வரைக்கும் பாருங்கள் அந்த சேரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ பம்பைக்கு வந்தாச்சு. இங்கேருந்து நம்ம வந்து நேராக நிலக்கல்லுக்கு நம்ம பஸ் ஏறி போக வேண்டியதான், கவர்மெண்ட் பஸ்ஸில். அங்கே தான் வந்து நம்மளுடைய பஸ் நிற்கிது நிலக்கல்லில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது அஞ்சு நாள் ட்ரிப்புன்றதால அடுத்த பார்ட்டில் சந்திக்கலாம். Okay friends, bye.